அக்கா, ஆஃபர் இன்னைக்கு கடைசி நாளா?
ஆமாப்பா, ஆஃபர் கடைசி நாள் தான். நம்ம பொங்கல் காம்போ ஆஃபர் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஃபர்ஸ்ட் முறையாக காம்போ போட்டிருக்கோம். ஸோ காம்போ ஆஃபர் என்னன்னு இப்போ சொல்லிடுறேன். 1000 ரூபாய்க்கு காம்போ ஆஃபர் போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க போய் COMBOன்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டைப் பண்ணுங்க. தமிழில் இல்லை இங்கிலீஷில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெசேஜ் வரும். அதிலே நீங்கள் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு CWSன்னு போட்டு ஆர்டர் நம்பரும் வந்துடும். 4 to 5 working days வந்து டெலிவரி. 10 பொருள் அடங்குனது 1000 ரூபாய்க்கு காம்போவாக கொடுக்குறோம். என்னென்ன பொருள் பார்த்தலாம். ஸோ ஒரு பொருளோட வெயிட் வந்து 100 கிராம். முடவாட்டுக்கால் சூப்பு, பாதாம் பவுட்ரு, அதுக்கப்புறம் பிரண்டை பொடி, அப்புறம் வந்து மிளகா பொடி, கறி மசாலா பொடி, ஸ்பெஷல் வந்து வறுத்த மசாலா போட்ட முந்திரி பருப்பு, அப்புறம் சில்லி பவுடர் சொல்லிட்டேன், அப்புறம் சாம்பார் பவுடர், தனியா பவுடர். ஸோ இந்த மாதிரி கறி மசாலா சில்லி 65, கறி மசாலா சில்லி 65 வந்து வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணலாம், நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணலாம். மொத்தம் 10 பொருள் அடங்குனது. ஸோ இது எல்லாமே என் கையால் நானே தயார்படுத்துறதுங்க. ஸோ போய் ஆர்டர் பண்ணுங்க. இன்னையோட ஆஃபர் முடிஞ்சுது. இதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடுக்கு மட்டும் ஃப்ரீ டெலிவரி. அதை விட ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. நம்ம 1000 ரூபாய்க்கு நம்ம மசாலா யார் எது வாங்கினாலும் சரி, காம்போ வாங்கினாலும் 1000 ரூபாய்க்கு இருக்குது. மற்றபடி நார்மல் நீங்கள் மசாலா வாங்குறீங்க பார்த்தீங்களா, அது 1000 ரூபாய்க்கு வாங்கினாலும் கோல்டு காயினுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள். ஸோ இது வந்து இன்னையோட நைட்டு 12 மணியோட ஆஃபர் முடியுது, இந்த கோல்டு காயின் ஆஃபர். அதாவது 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குற எல்லாருமே எலிஜிபிள். ஆனால் 10 பேர்த்து நாங்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு 1 கிராம் காயின் கொடுக்குறோம். நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் சும்மாவான்னு. இங்கே பாருங்க, இங்கே இப்போ இதில் காயின் இருக்கா? இதே மாதிரி இதுலேயும் இருக்கும், எல்லாத்துலேயுமே இருக்கும். இங்கே பாருங்க. ஓகே, 1 கிராம் காயின். ஸோ நார்மலாக நீங்கள் நம்ம மசாலா எது வேணாலும் ஆர்டர் பண்ணால் வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். காம்போ வந்து ஒன்லி வாட்ஸ்அப்பில் மட்டும்தான். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நைட்டு 12 மணி வரைக்கும் இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்களே போய் ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்கலாம், அவ்வளோதான். ஸோ பொங்கல் ஆஃபர் இதோட முடிஞ்சுது. ஸோ அதை பேக் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்கள் பொங்கல் ஆஃபர் இந்த மாதிரி வந்துடும். அப்புறம் இந்த கோல்டு காயின் வந்து மோஸ்ட்லி வந்து 15th announce பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். சாரி, 14th நாளைக்கு. ஏன்னா இன்னைக்கு 12 மணிக்கு தான் முடியும். அப்போ நாளைக்கு வந்து யார் என்னன்னு சொல்லி உங்களுக்கே கால் பண்ணி உங்கள் கண்ணு முன்னாடி நான் அனௌன்ஸ் பண்ணுவேன். எனக்கே வந்து ரொம்ப சர்வை எப்படி ஒரு இதாக இருக்குது, ஆர்வமாக இருக்குது, இது யார் தான் வின் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, 10 பேர் அந்த அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு. ஸோ வேணுங்கிறவங்க போய் ஆர்டர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, பாய், லவ் you.